இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதரர்களே, ஒரு ஒரு நாட்டில் வாழ்கின்ற ஒரு பிரஜைக்கு, ஒரு குடிமகனுக்கு இருக்கின்ற முக்கிய கடமைகளில் ஒன்று வரி செலுத்துவது. ஒருத்தன் வரி செலுத்திட்டான்னா அது வந்து அடிமையாக வாழங்கிற அர்த்தங்கள் நல்லா புரிஞ்சுக்கும். அப்படி அப்படி அர்த்தம் கிடையாது. அந்த நாட்டினுடைய ஒரு நிர்வாக பொறுப்பில் நம்மளும் சில பங்களிப்பு கொடுக்குறோம்னு அர்த்தம். நமக்கு அது கடமையுடைய கடமையும் கூட, சரிங்களா? வரி கொடுத்துக்கிறது அடிமைத்தனம் கிடையாது. நாம் அதில் இருக்கிறோம், அந்த அந்த நிர்வாகத்துக்கு சில ஒரு ஒரு பங்களிப்பு நம்ம கொடுக்குறதான் அவ்வளோ எடுத்துக்கணும். நாம் அது கடமையும் கூட, நம்ம கொஞ்சம் கடமையும் நம்ம கொடுத்து ஆகணும், கொடுக்கணும். அது நம்ம கடமையும் கூட. நாம் யாருடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறோமோ, யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோமோ, சரிங்களா, நம்முடைய கடமை எங்கு நம்ம செய்கிறோமோ அது வந்து நல்லது, அது அப்படிதான் இருக்கணும், சரிங்களா? இன்றைக்கு நற்செய்தி வாசகம் பார்க்கணும். நம்ம இன்னைக்கு என்ன பண்றாரு? கப்பர்நாகுமுக்கு போகிறார். அங்கே கோவில் வரியாக ரெண்டு திராக்மா காசை கட்டணும்னு சொல்றாங்க. உங்க போதர் காசெல்லாம் கட்டுறாரா? இல்லையே. பேதருடைய பதில் இது, இல்லையே. பேதுரு இங்க வா, ஏசப்பா கூப்பிடுறாரு. யார்கிட்ட வரி வாங்குறாங்க? மக்கள்கிட்ட வாங்குறாங்க அந்த ஆட்சியாளர்கள். சரி, நாம் என்ன பண்ணணும்? இதுக்கு தடையா இருக்கக்கூடாது. நம்முடைய இலக்கு வேற. இந்த உலகையே ஆண்டவர் கையில ஒப்படைக்கிறது இது நம்முடைய இலக்கு. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நம்முடைய மாபெரும் இலக்குக்கு தடையா இருக்கக்கூடாது. அதனால என்ன பண்ண, நீ நேரா போ, தூண்டில போடு, என்னாவும் உனக்கு அதில் காசு, மீன் வாயில காசு இருக்கும், மீன் எடுப்பாரு, வாயில காசு இருக்கும். ரெண்டு, அதாவது ஒரு திரா ஒரு ஸ்தாத்தே நாணயத்தை பார்ப்பேன், எடுத்துட வரியா கொடுன்னு சொல்ற. ஆண்டவர் என்ன பண்றாரு? அதாவது அவர் சொல்ற விஷயம் என்ன? உன் கடமையை நீ செய். உன்னை நான் யார் ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறேனோ அவர்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய கடமையை செய்கிறேன். இப்படி எடுத்து உதாரணத்துக்கு இருக்கோமே, இப்போ நான் என் பெற்றோருடைய க இதில் அரவணைப்பில் இருக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ண, என்னுடைய கடமை என்ன? அவங்கள மதிக்கணும், அவர் சொல்கிற வார்த்தை கீழ்ப்படியணும், அவங்களுக்கு நல்ல பெற்றோர்கள் நான் பேர் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் என்னுடைய திராக்மாக்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் நான் அவர்களுக்கு செய்ய வேண்டிய வரி பணம், கொடுக்க வேண்டிய வரி பணம் ஞாபகம் வச்சு வரி ஞாபகம் வச்சுக்கணும் நாம். அப்போது நாம் யாருடைய கட்டுப்பாட்டில், யாருடைய அன்பு கூண்டுக்குள் அடைபட்டிருக்கிறோமோ அவர்கள் நம்ம செய்ய வேண்டிய சில கடமைகள் உண்டு. அதெல்லாம் வரிகள் தான்.
இப்போ முதல் வாசகத்துக்கு வருவேன். முதல் வாசகத்துக்கு வருவோம். மோசே சொல்ற வார்த்தைகளை கேளுங்க. அதாவது நாம் சொன்ன இல்லையா, நாம் யாருடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறோமோ அவருக்கு நாம் செய்ய வேண்டிய சில கைங்கரியங்கள் உண்டு. அதான் வரின்னு சொல்றது. அப்போ நாம் யாருடைய பிள்ளைகள்? இந்த உலகில் நாம் யாரு ஆளு யாருடைய ஆளுகைக்கு உட்பட்டு கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எல்லாம் வல்ல கடவுளுடைய ஆசை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உடன்படிக்கை வார்த்தை தானே, நான் உங்களுடைய தந்தை, நீ என்னுடைய பிள்ளைங்க. இதான் உடன்படிக்கை வார்த்தை. அப்போ அப்படி தந்தையாக தாயாக இல்லையா, இந்த உலகத்திலே நம்மை எல்லாம் வாழ்வித்துக் கொண்டிருக்கும் அந்த பரம்பொருளுக்கு நாம் என்ன வரி கொடுக்கணும்? அன்றைக்கு ஏசப்பாடு ரெண்டு திராக்மாக்கள் கேட்டாங்க இல்லையா, அதே போல ரெண்டு விஷயங்கள் நாம ஆண்டவர் கொடுக்கணும். அதான் இன்னைக்கு மோசே சொல்ற பாருங்க. இன்னைக்கு மோசே சொல்றாரு, சகோதர சகோதரர்களே, இறை இஸ்ராயல் மக்களே, என்ன பண்ணுங்க, முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு இது ஞானத்தோடு, முழு வலிமையோடு, வல்லமையோடு என்ன பண்ணுங்க, நீங்க ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள், அவர் வார்த்தையை கேளுங்கள். ஏனென்றால் உங்களை எல்லா கஷ்டத்திலிருந்தும் இன்று வரை காவது செய்கிறவர் அவர் மட்டுமே. எனவே அவருடைய கட்டளைக்கு, அவருடைய அவருக்கு அஞ்சி அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நீங்க வாழுங்க. இதுதான் முதல் திராக்மா, நம்ம கடவுள் கொடுக்க வேண்டிய முதல் திராக்மா. இரண்டாவது வரி, இரண்டாவது வரி, நான் அதாவது உங்களுக்கு உங்ககிட்ட ஓர வஞ்சனை காட்டுறேன்னா, உங்களை அடிச்சு புடிஞ்சு வாடுறேன்னா, உங்களுக்கு எதிராக தீமை செய்கிறேன்னா, ஆண்டவர் கேட்கிற கேள்வி இது. நீங்க மோச ஆண்டவர் தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள், அஞ்சுதற்குரிய கடவுள், அவர் ஓர வஞ்சனை செய்வது கிடையாது, கையூட்டு வாங்குவது கிடையாது. அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நீதி வழங்குகிற அவர் ஆண்டவர் அவர் இல்லையா. அவரே அந்நியர் மேல் அன்பு கூர்ந்து அவருக்கு உணவும் உடையும் கொடுப்பவர். எனவே நீங்க என்ன பண்ணுங்க, அந்நியருக்கு அன்பு காட்டுங்க. அப்ப நல்லா இது இரண்டாவது திராக்மா. ஒன்று கடவுளை அன்பு செய் முதல் திராக்மா. இரண்டாவது உன் அண்டை அயலாரை அந்நிய மக்களை அன்பு செய்து. இன்னும் சொல்ல போனா கடவுளை அன்பு செய், இந்த உலகத்தை அன்பு செய், இந்த உலக மாந்தரை அன்பு செய். இந்த ரெண்டு விஷயம்தான் கடவுள் நம்மிடத்துல கேட்கின்ற வரி. ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ரெண்டு தான் கடவுள் நம்ம கிட்ட கேட்கிற வரி. சகோதரர்களே, நாம் இதனை ஆண்டவருக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும். இன்றைய தியானம் இதுதான்.
நாம் யாருடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கிறோமோ, யாருடைய ஆட்சியின் கீழ் நாம் இருக்கிறோமோ அவர்களுக்கு நாம் செய்கின்ற நம்முடைய கடமை அந்த வரி செலுத்துவது. அப்போ நாம் கடவுளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோம், நாம் கடவுளுடைய பிள்ளைகள், நாம் இயேசப்பாவுடைய பிள்ளைகள், நாம் யாவே ஆண்டவருடைய பிள்ளைகள்னு நாம மதிச்சோம்னு சொன்னால் அவருக்கு நாம் இரண்டு வரிகளை கட்டணும். ஒன்று, எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்து அவர் வார்த்தையின்படி வாழ்வது ஒன்று. இரண்டாவது, இந்த உலக மாந்தர் அனைவரையும் நேசித்து அன்பின் சமூ சமூகத்திலே வாழ்வது. இவை இரண்டும் தான் நாம் கடவுள் கொடுக்க வேண்டிய மிக முக்கிய வரிகள். இவற்றை நாம் கொடுத்தால் கடவுளுடைய திருக்கரம் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கும். நமக்கு அவருடைய திருக்கரம் நன்மை செய்து கொண்டே இருக்கும். வரி செலுத்துவோம், வளமையோடு வாழ்வோம். சந்திப்போம்.